உங்களை மீட்க கூடாத படிக்கு என் கரம் குறுகி போயிற்றோ, உங்களை விடுவிக்க கூடாத படிக்கு எனக்கு பலன் இல்லாமல் போயிற்றோ அப்படின்னு கேட்கிறார். வசனத்தோட அர்த்தம் புரியுதா? உங்களை மீட்க முடியாத படிக்கு என் கரம் குறுகி போயிற்றா, உங்களை விடுவிக்க கூடாத படிக்கு எனக்கு பலன் இல்லாமல் போயிற்றா அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இன்னும் ஏன் என்ன விசுவாசிக்காம இருக்கிறீங்கன்னு கேட்கிறார். இன்னைக்கு என்ன சூழ்நிலையில இருந்தாலும் உங்களை ரட்சிக்க கூடாத படிக்கு அவர் கரம் குறுகவில்லை. உங்களை விடுவிக்க கூடாத படிக்கு அவர் பலன் இல்லாமல் இல்லை. சர்வமும் அவருடைய பலத்துலதான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த சர்வ உலகத்துல ஒரு புள்ளி அளவு கூட நம்ம இருக்க மாட்டோம். நமக்கு பலன் கொடுக்க மாட்டாரா? பெரிய பெரிய பொருட்கள் உலகத்துல உள்ள அவர் படைத்த ஒவ்வொன்றும், சூரியன் பெருசு, பூமி பெருசு, நட்சத்திரங்கள் பெருசு, அவர் இதை எல்லாவற்றை காட்டிலும் ஒரு புள்ளியாக இருக்கிற மண்ணாக இருக்கிற மனிதனை அவர் நேசிக்கிறார். மனிதனை விசேஷித்தமானவனாக படைத்திருக்கிறார். மனிதனை தன்னுடைய சாயலில் படைத்திருக்கிறார். நம்மை தாயை போல தேற்றுகிறேன்னு சொல்றாரு. உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன், உள்ளங்கையில் உன்னை நான் பொறித்து வைத்திருக்கிறேன்னு சொல்றாரு. பொறிச்சு வச்சிருக்கிறாருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? செதுக்கி வச்சிருக்கிறாரு. அது அழிந்து போகாது. நிரந்தரமா அவர் உள்ளங்கைக்குள்ளதான் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாக்குறுதிகளுக்கு நாம் சொந்தக்காரர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா, praise the Lord.